நிறைய நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நகை அடகு போகிறது, நாம திரும்பவும் மீட்கின்றோம், திரும்பவும் கொண்டு போயிட்டு வைக்கிறோம். இது போன்ற தொந்தரவுகள் இல்லாமல் இருக்க அடகு வைத்த நகையை மீட்டவுடன் நாம ஒரு கலவையில் நம் நகையை ஊற வைத்ததற்கு பின்பு அந்த பாதிப்பு என்பது நமக்கு இருக்காது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோமியம். எப்பொழுது நீங்கள் நகையை மீட்டு எடுத்து வருகிறீர்களோ அந்த நகையை இருபத்தி நான்கு மணி நேரம் என்ன பண்ணணும்னா பசுவினுடைய கோமியத்திலும் பசும் பாலிலும் நாம என்ன பண்ணணும்னா ஊற வைக்கணும். ஊற வைத்ததற்கு பிறகு, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் ஊறணும். அதற்கு பின்பு மஞ்சள் தூள் சிறிது நாட்டு பசுனை கலந்து நகையை சுத்தமாக கழுவி நாம என்ன பண்ணணும்னா ஒரு சிவப்பு கலர் சுருக்கு பையில பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டு நம்மளுடைய வீட்டினுடைய பணப்பெட்டகம் அல்லது பூஜை அறையிலேயே பணப்பெட்டகம் வைத்திருந்தால் கட்டாயமாக என்ன பண்ணாதுன்னா நமக்கு இது வெளியில போகாது. இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது உங்க வீட்டுல இந்த நகைகள் நல்ல செலவுக்காகவும் மேலும் மேலும் இந்த நகை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து நகைகளை ஈர்க்கும் வண்ணமாகவும் இருக்கும். இது நிறைய பேர் வந்து பயனடைந்த ஒரு சிறந்த பரிகாரம். நீங்கள் அனைவரும் சிறப்பாக பயன்படுத்தி வாழ்வில் சிறந்த நலன்களை அடைக.